நமக்கு ஒன்று புரியவில்லை என்று சொன்னால், ஒருவனுடைய உள்ளன்பு தெரியவில்லை என்று சொன்னால், ஒருவனுடைய அர்ப்பணிப்பு உணர்வு நமக்கு புரியவில்லை என்று சொன்னால், நாம் உடனடியாக தருகின்ற பட்டம் எது என்று கேட்டால் பைத்தியக்கார பட்டத்தை தான் அள்ளித் தருவோம். என்னுடைய ஆண்டவன் என்னுடைய தாயகத்தில் தன்னுடைய இருப்பிடத்தில் இல்லாமல் கீழாக இருக்கிறாரே என்கின்ற அந்த வேதனை நம் உள்ளத்திலே வருகிறது. ஆனால் இவர்களை கேளுங்கள், கடவுள் இல்லை என்பார்கள். ஆனால் ரம்ஜானை மட்டும் கொண்டாடுவார்கள். நான் இந்த இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இது நடக்குமா என்று கேட்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இது நடக்கிற பொழுது தங்களால் தான் நடந்தது என்று சொல்வார்கள். ஆனால் அதை பற்றி எல்லாம் நமக்கு கவலை இல்லை. நம்முடைய கவலை எல்லாம்
அருள் தரும் abirami சரணமம்மா.
தாயின் அன்பாய், தந்தையின் அறிவாய், குருவின் ஒளியாய், தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் நாம் அனுதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, நல்லவர்கள் எடுக்கின்ற நல்முயற்சிகள் தோற்றதாக வரலாறு இல்லை. காலம் நமக்கு பல தோல்விகளை தந்திருக்கலாம். ஆனாலும் கூட இறுதி வெற்றி என்பது நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் மட்டும்தான் என்று இங்கே கூடியிருக்கின்ற பெருமக்களை முதற்கண் பணிந்து வணங்கி, ஏன் இந்த கூட்டம் வெற்றி பெறப் போகிறது என்று சொன்னால், இது கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, தானாக கூடிய கூட்டம். இது உணவு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல, உணர்வுகள் ததும்ப இதய சுத்தியோடு இணைந்திருக்கின்ற கூட்டம். அதனால் இது வெற்றி பெற்றே தீரும். சகோதர சகோதரிகளே, அங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறதை பற்றி எனக்கு முன்பாக பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். இந்த dindigul மண்ணுக்கு மட்டும்தான் மகத்தான வீரமும் தியாகமும் நிறைந்த வரலாறு உண்டு. இதுதான் தமிழகத்தினுடைய மைய பூமி. இங்கே ஒரு சூறாவளி மையம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பரவப்போகிறது என்பதை பறைசாற்றுவதாகத்தான் இது அமைந்திருக்கிறது. நான் ஒன்றை சொல்வேன், இந்து மத நம்பிக்கைகள், இந்து தர்மத்திற்கு பேராபத்து தமிழகத்திலே பல்வேறு காலகட்டத்திலே வந்தபோதெல்லாம் முதல் முதலாக குரல் கொடுத்த ஒரு பகுதி எது என்று கேட்டால் அது dindigul மாவட்டம் தான். யாராலும் மறுக்க இயலாது. இந்துக்களினுடைய பெருமைகளை, இந்துவினுடைய தர்மத்தை, இந்து வாழ்வியல் முறையை கட்டி காக்க வேண்டும் என்பதற்காக முதல் களப்பலியானவன் சின்னாளப்பட்டி நாகராஜ் என்கின்ற மகத்தான சகோதரன். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மண்ணில் மீண்டும் ரத்தம் சிந்தியவர்கள் Hindu Munnaniயினுடைய தலைவராக எல்லோரிடத்திலும் சிரித்த முகத்துடன் இனிதாக பழகுகின்ற அருமை அண்ணன் மாணிக்கம் அவர்களும் செல்வராஜ் அவர்களும் இந்த மண்ணிலே வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அவர் குருதி இந்த மண்ணை குளிர்வித்தது. அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்கள் ஒரு காலை இழந்ததும் இந்த மண்ணிலேதான். இப்படி எண்ணற்ற தியாகங்களை நாம் செய்தாலும் அன்னை abirami இன்னும் அடிவாரத்திலேதான் இருக்கிறார். தன்னுடைய இருப்பிடமான மலை மீது இல்லை என்பது வேதனைக்குரியது. இது நடக்குமா, இது நடக்குமா என்று கேட்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இது நடக்கிற பொழுது தங்களால் தான் நடந்தது என்று சொல்வார்கள். ஆனால் அதை பற்றி எல்லாம் நமக்கு கவலை இல்லை. நம்முடைய கவலை எல்லாம் அன்னை abirami தன்னுடைய வீட்டிலே குடியிருந்து நமக்கு அருள் பாலிக்க வேண்டும், இந்த சமூகத்தை காக்க வேண்டும் என்பதற்குத்தான். அந்த ஒரே உயர்ந்த சிந்தனையை மனதிலே கொண்டு நீங்கள் abirami பக்தர்கள் பேரவையை ஆரம்பித்து இன்றைக்கு அது எல்லா மக்களினுடைய உள்ளங்களிலும் ஊடுருவுகின்ற ஒரு சக்தியாக மாறி இருக்கிறது. அருமை பெரியவர்களே, நான் பேசுவதற்கு முன்பாக ஒரு வீடியோ காட்சியை நம் முன்பாக காட்டினார்கள். இந்த வீடியோ காட்சியை பார்த்தாலே நமக்கு புரிந்துவிடும், இது கோயில்தான், கோயிலிலே விக்கிரகங்கள் இருப்பதுதான் தர்மம், இருப்பதுதான் நீதி, இருப்பதுதான் சத்தியம் என்பது நமக்கு புரிந்திருக்கும். ஆனால் இந்த மண்ணிலே அது எளிதாக நடைபெறுவதில்லை. என்ன காரணம்?
இந்துக்களிடத்திலே ஒற்றுமை என்கின்ற உணர்வு எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயம் தோற்று போயிருக்கிறது. எங்கோ இருந்து வந்தவர்கள் எல்லாம் நம் மீது ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறார்கள். அந்த ஆதிக்கத்தினுடைய வடுக்கள் தான் இன்றைக்கும் மேலே கோயில் இருக்கிறது, ஆனால் விக்கிரகங்கள் இல்லை, விக்கிரகங்கள் கீழே இருக்கிறது. அதனால் நம்முடைய தன்மான உணர்வு கூனி குறுகி போயிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிற கூட்டம் ஒன்றை பறைசாற்றுகிறது. இந்து மதம் மீண்டும் தன் மகத்தான எழுச்சியை பொலிவை பெறுகின்ற நாள் அதி தொலைவில் இல்லை, தமிழகத்தில் அது நடந்தே தீரும் என்கின்ற உணர்வைத்தான் அது பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. Abirami அம்மனும் பத்மகிரீஸ்வரரும் தங்களுடைய வீடுகளிலே குடிபுகின்ற நாள், நம்முடைய தன்மானத்தை உயர்த்தி பிடிக்கின்ற நாள் உருவாகத்தான் போகிறது. அதற்குத்தான் இந்த தாய்மார்கள் இத்தனை பக்தி சிரத்தையோடு Abirami ஐ வணங்குகிறார்கள், பத்மகிரீஸ்வரரை வணங்குகின்றார்கள். இங்கே இருக்கிற பெரியவர்கள் எல்லாம் பள்ளியை நடத்துகின்றவர்கள், பெரிய நிர்வாக தொழிற்சாலைகளை நடத்துகின்றவர்கள், பெரிய வியாபாரத்தை செய்கின்றவர்கள், அத்தனை பேரும் ஒருமுகமாக வந்து இன்றைக்கு ஏழை மக்களையும் தன்பால் ஈர்த்து கொண்டு ஒரு வேலை, ஒரே வேலை, அதுதான் நம்முடைய வேலை. இறைவனை அவனுடைய இருப்பிடத்தில் வைத்து வணங்க வேண்டும். அது மட்டும்தான் நம்முடைய தன்மான உணர்வுக்கு சரியானதாக இருக்கும். அந்த எழுச்சியை இந்த மண்ணிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் இத்தனையும். இதுல கிரிவலம் வருகின்றதை பற்றி சொன்னார்கள். அந்த கிரிவலம் வருகிற பொழுதெல்லாம் நம் உள்ளத்திலே ஒரு வேட்கை வருகிறது. என்னுடைய ஆண்டவன் என்னுடைய தாயகத்தில் தன்னுடைய இருப்பிடத்தில் இல்லாமல் கீழாக இருக்கிறாரே என்கின்ற அந்த வேதனை நம் உள்ளத்திலே வருகிறது. இந்த வேதனையை மாற்றி காட்ட வேண்டும். பக்தன்ஜி பேசுகிற பொழுது Abirami ஐ தமிழகத்திற்கு அடையாளம் காட்டியவர் abirami பட்டர் என்று சொன்னார்கள். abirami பட்டர் எதனால் abirami பட்டர் என்று அழைக்கப்பட்டார் என்று சொன்னால், பூரண சரணாகதி என்று சொல்கின்றோமே, டோட்டல் சரண்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அந்த பரிபூரண சரணாகதியை தன்னுடைய பக்திமயமால் நடைமுறையாக்கி காட்டியவர் abirami பட்டர். அதனால்தான் சுப்பிரமணியன் abirami பட்டராக மாறி போனார். அரசன் வருகிறான். அரசன் கடற்கரையிலே குளித்துவிட்டு அமாவாசை என்று Abirami ஐ ஆராதிக்க வருகிறான்.
அப்படி ஆண்டவனை அவன் ஆராதித்து விட்டு அம்மையை நோக்கி நகர்கிறான். அரசன் வருகிறான் அல்லவா, அதனால் பல்வேறு விதமான வாசனை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அந்த திருக்கோயில். எண்ணற்ற ஆபரணங்கள், மிக விலையுயர்ந்த வண்ண வண்ணங்களில் இறைவனும் இறைவியும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இறைவனை வணங்கிவிட்டு சரபோஜி மன்னன் Abirami அன்னையை நோக்கி நகர்கிறான். அப்படி சென்று வழிபடுகின்ற நேரத்தில் ஒரே ஒருவர் மட்டும், எல்லோரும் விலகி நிற்கிறார்கள். அரசன் வருகிறான் என்று சொன்னால், இன்றைக்கு அமைச்சர் வருகிறார் என்று சொன்னாலே எல்லோரும் பதறி அடித்துக் கொண்டு ஓடுகின்ற இந்த காலகட்டத்தில் அரசன் வருகிறான் என்று அன்றைக்கு சொன்னால் பதறி அடித்துக் கொண்டல்ல, மரியாதையின் காரணமாய், அரசன் மீது இருக்கின்ற அன்பின் காரணமாய் அனைவரும் விலகி நிற்கிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும் எதுவும் சஞ்சலமற்று Abirami அன்னையே பார்த்து கொண்டிருக்கிறார். அரசன் அருகில வருகிறார். இவர் யார் என்று கேட்கிறார். கூட இருந்தவர்கள் சொல்கிறார்கள், இவர் ஒரு பித்தர். நமக்கு ஒன்று புரியவில்லை என்று சொன்னால், ஒருவனுடைய உள்ளன்பு தெரியவில்லை என்று சொன்னால், ஒருவனுடைய அர்ப்பணிப்பு உணர்வு நமக்கு புரியவில்லை என்று சொன்னால், நாம் உடனடியாக தருகின்ற பட்டம் எது என்று கேட்டால் பைத்தியக்கார பட்டத்தை தான் அள்ளி தருவோம். எது நம்மால் முடியவில்லையோ அதை நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படி அவரை பித்தர் என்று சொல்லுகிற பொழுது அவரை பார்க்கிறார். அவர் அமர்ந்திருக்கின்ற கோலம், அவர் நெற்றியிலே இருக்கின்ற திருநீர், அதன் நடுவிலே இருக்கின்ற திலகம், கழுத்திலே கட்டியிருக்கின்ற ருத்ராட்ச கொட்டை, இத்தனையும் பார்த்துவிட்டு இவர் பித்தர் அல்ல, மகத்தான ஞானி என்பதை புரிந்து கொள்கிறார். அதனால் அவரிடத்திலே சென்று அவரை வினவுகிறார், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சொல்லுகிறார், நான் இங்கே பஞ்சாங்கம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். Abirami பட்டருக்கு அப்பொழுதுதான் புரிகிறது வந்திருப்பவன் அரசன் என்று. அது ஒரு நொடி பொழுதிலே அவனுக்கு அரசன் என்று உணர்வு வந்தாலும் அதையும் தாண்டி மறந்து போய் அப்படியே அன்னை Abirami யை பார்த்து கொண்டு அவரை வணங்கிக் கொண்டே நிற்கிறார். அப்போது அரசர் அவரிடத்தில் கேட்கிறார், இன்றைக்கு அமாவாசை தானே என்று கேட்கிறார். ஆனால் Abirami பட்டருக்கு அரசர் என்ன கேட்கிறார் என்பது காதிலே விழவில்லை, அவருடைய உள்ளத்தில் புகவில்லை, அவருடைய அறிவுத்திறனை எட்டவில்லை. அத்துணையும் அது Abirami யின் சிந்தனையால் வயப்பட்டு இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு பௌர்ணமி என்று சொல்லிவிடுகிறார்.
இதை கேட்ட அரசன், பௌர்ணமியா இன்றைக்கு என்று சிறிது சினமுற்ற அரசன், இவர் சொல்வதைப் போல இன்றைக்கு பௌர்ணமி இல்லை என்று சொன்னால் இவர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற உத்தரவை விட்டுவிட்டு அவர் புறப்பட்டு செல்கிறார். அபிராமி பட்டர் வீட்டிற்கு வருகிறார். சுற்றிலும் இருக்க சுற்றத்தார்கள் ஒரு கேள்வியைத்தான் கேட்கிறார்கள். அரசனிடம் இப்படியா பேசுவது? இன்றைக்கு அமாவாசை தானே, எப்படி பௌர்ணமி என்று பொய்யை சொன்னீர்கள் என்று கேட்கிறார்கள். பட்டருக்கு தான் என்ன சொன்னோம் என்பதே தெரியவில்லை. அவர் அன்னை அபிராமியினுடைய பக்தி பரவசத்தால் மூழ்கி போயிருந்த நேரத்தில் அரசர் கேட்டதும் தெரியவில்லை, இவர் என்ன பதில் சொன்னாரும் தெரியவில்லை. ஆனால் அனைவரும் சொல்கிற பொழுது அவருக்கு புரிகிறது. அதை கேட்ட உடனேயே அபிராமி பட்டருடைய மனைவி சொல்லுகிறாள், இருப்பது ஒரு வழிதான், அரசனுடைய கடுமையான தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு இருப்பது ஒரு வழிதான், நான் அன்னை அபிராமியை சரணாகதி அடையப் போகிறேன். அவளுடைய திருவடிகளை பற்றி எனக்கு மாங்கலிய பாக்கியத்தை தா என்று கதறப் போகிறேன் என்று சொல்லுகிறான். இதை கேட்ட உடனேயே அபிராமி பட்டர் தான் என்ன செய்தோம் என்பதை உணர்ந்து கொண்டு கோயிலுக்கு மீண்டும் வருகிறார். கோபுரத்தை பார்த்து வணங்குகிறார். 100 நெறிகளை கொண்டு அங்கே ஒரு நெறியை உருவாக்குகிறார். அதன் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறார். abirami anthathi யை பாடத் தொடங்குகிறார். ஒவ்வொரு பாடலை முடித்த பின்பும் ஒரு நெறியை தானாக அவர் அவிழ்த்துக் கொள்கிறார். 78 பாடல்களை பாடிவிட்டார். மாலை பொழுது வந்துவிட்டது, இருட்டத் தொடங்கிவிட்டது. இனி தண்டனை மட்டும்தான் பாக்கி என்று எல்லோரும் நினைத்திருந்த நேரத்தில் 78வது பாடலை பாடுகிறார். அதுவரை தன்னுடைய பக்தனை சோதித்த அன்னை abirami அவர்கள் தன் காதிலே இருந்த தோட்டை கழற்றி எறிகிறார். அந்த தோடினுடைய பிரகாசம் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை தருகிறது. அமாவாசை இருட்டுக்கு பதிலாக அது பௌர்ணமியாக மாறுகிறது. அதுதான் அன்னை அபிராமியினுடைய மகத்தான சக்தி. இன்றைக்கு தமிழகம் கூட இருளிலே தான் இருக்கிறது. இந்த இருளுக்கு ஒரு வெளிச்சம் வர வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் நீங்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்கள் சார்பாக நானும் வந்திருக்கிறேன். இன்றைக்கு விதைக்கப்படுகின்ற இந்த நல்ல விதை அருகுபோல் வேரோடும் ஆள் போல் தலைக்கும், எந்த சக்தியையும் எதிர்த்து நிற்கும், மகத்தான வெற்றியை இந்த மண்ணிலே நிலைநாட்டி காட்டும். நம்முடைய தன்மான உணர்வு தலை நிமிர்ந்து நிற்கின்ற நாளை நாம் உருவாக்குவோம். யாரோ ஒருவன் வருகிறான், நம் மீது படையெடுத்து வருகிறான், நம் பூமியை கவர்கிறான். நம் பூமியை கவர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய தெய்வங்களை எல்லாம் தூக்கி எறிகிறான். கோயில் இருக்கிறது, கடவுள் இல்லை. இதை விட என்னையா பெரிய சான்று வேண்டும்? அவர்கள் காட்டினார்களே அந்த 2 நிமிட வீடியோவில், இறைவனை அந்த இடத்தில் வைக்காமல் வேறு எந்த இடத்தில் வைப்பது? இதற்கு கூட போராடுகின்ற ஒரு அவல நிலை உலகத்தில் ஒரே நாட்டிலே மட்டும்தான் இருக்க முடியும். அது நம்முடைய நாட்டிலே மட்டும்தான் இருக்கிறது. வேலூரை வெற்றி கொண்ட நாம், செஞ்சியை வெற்றி கொண்ட நாம், dindigul மலைக்கோட்டையும் வெற்றி கொள்வோம் என்பதிலே மாற்று கருத்திற்கு இடமில்லை. சொல்லுகிறார்கள், தமிழர் என்று சொன்னாலே சைவ மதம்தான், எங்களுக்கு இந்து மதம் இல்லை. ஏன்னா நீங்க கடவுளே இல்லை என்று சொல்லுகிறீர்கள், அப்புறம் எங்கே உங்களுக்கு சைவ மதம் வந்தது என்று யாரும் கேட்கவில்லை. கடவுளே இல்லை என்று சொன்னால் எந்த மதமும் இல்லை. அல்லாவும் இல்லை, இயேசுவும் இல்லை, முருகனும் இல்லை. ஆனால் இவர்களை கேளுங்கள், கடவுள் இல்லை என்பார்கள். ஆனால் ரம்ஜானை மட்டும் கொண்டாடுவார்கள். நான் இந்த இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கடவுள் இல்லை என்று சொல்கின்றவன் அல்லாவை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறானா? அப்படி அல்லாவை அவன் கடவுளாக ஏற்றுக்கொண்டால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் கடவுள் இல்லை என்ற அர்த்தம். நாம் எப்போதாவது சொல்லி இருக்கிறோமா? இஸ்லாத்துக்கு எதிராக நாம் ஒரு வார்த்தை பேசி இருக்கிறோமா? அல்லாவை இறைவனாக ஏற்றுக்கொள்வதிலே நமக்கு என்ன பிரச்சனை? போகிற வழியிலே விநாயகரை கும்பிடுகிறோம், அடுத்து 10 அடியிலே முருகரை கும்பிடுகிறோம், அப்படியே போனால் லட்சுமியை கும்பிடுகிறோம், இந்த புறத்திலே சரஸ்வதியை கும்பிடுகிறோம், அப்படியே சென்றால் அன்னை பராசக்தியை கும்பிடுகிறோம், அப்படியே வந்தால் லிங்கத்தை கும்பிடுகிறோம், பெருமாளை கும்பிடுகிறோம், பெருமாள் அடியிலே இருக்கின்ற தாயாரை கும்பிடுகிறோம். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 30-31 கோடி தேவர்களை வணங்குகின்ற நாம் அல்லாவை வணங்குவதிலோ அல்லது இயேசுவை வணங்குவதிலோ நமக்கொன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே வருகிறது தெரியுமா?
அல்லாவை இறைவனாக ஏற்றுக்கொள்கின்ற நாம், இயேசுவை இறைவனாக ஏற்றுக்கொள்கின்ற நாம், நீ முருகக் கடவுளை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிற பொழுதுதான் என்னால் அது முடியாது, முருகனும் கடவுள்தான், அவனை துறந்து என்னால் வாழ முடியாது என்று சொல்கிறோம். இதுதான் ஏன் உண்மையான மதசார்பற்ற தன்மை? நாம் எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா நீ முருகனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா? எங்கேயும் சொன்னதில்லை. இதை விட பரந்த மனப்பான்மை உலகத்திலே எங்கே இருக்க முடியும்? நீ உன்னுடைய கடவுளை உன்னுடைய விரும்பிய வழியில் நீ வழிபடுவதற்கு பரிபூர்ண சுதந்திரத்தை தந்தது உலகத்தில் ஒரே ஒரு மண் தான், அது பாரத மண் மட்டும்தான். உலகம் முழுவதும் யூதர்கள் சொல்லொண்ணாத துயரத்திற்கானார்கள். ஆனால் யூதர்கள் கூட மிக மிக பாதுகாப்பாக வாழ்ந்த ஒரு மண் என்று சொன்னால் அது இந்திய தேசம் மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்றைக்குமே யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அதுவே நம்முடைய பலவீனமாக மாறி போகிறது. மற்றவர்கள் நம்முடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற பொழுதும் கூட, நம்முடைய நல்லுணர்வுகளை மிதிக்கின்ற பொழுதும் கூட, நம்முடைய தன்மான உணர்வுகளை தூக்கி எறிய வேண்டும் என்று துடிக்கின்ற பொழுது கூட நாம் அமைதியானவர்களாக இருப்பது சிலருக்கு வேடிக்கையாக மாறிவிட்டது. 28 பேர்கள் கொல்லப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய யூடியூப்களில் எல்லாம் நியாயத்தை பேச வேண்டாமா? ஒருவர் பேசுகிறார், இது திட்டமிட்ட சதி. யார் திட்டமிட்ட சதி? பாகிஸ்தானியர்கள் திட்டமிட்டது சதி என்று கூட சொல்வதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னொருவர் சொல்கிறார், 28 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக சிந்து நதி நீரை நிறுத்தலாமா என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தயக்கமில்லாமல் தந்து கொண்டிருந்தோம் சிந்து நதி நீரை. ஆனால் அதை குடித்து விட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து எங்களுடைய சகோதரர்களை துப்பாக்கி முனையில் மிரட்டி 28 பேரை கொண்டிருக்கிறீர்களே, அதுவும் மனைவியின் கண் முன்னேயே கணவன் கொல்லப்பட்டதையும், அதிலும் ஒரு கடற்படையை சார்ந்த அதிகாரி திருமணம் முடித்து தேனிலவிற்கு சென்றவனை அவனுடைய மனைவியின் கண் முன்னே கொண்டிருக்கிறீர்களே, இதை விட கொடூரம் உலகத்தில் உண்டா என்று நினைத்து பாருங்கள்.
இந்த கொடூரத்தை கூட கண்டிப்பதற்கு வக்கில்லாத மனிதர்கள் எல்லாம் தலைவர்களாக வளம் வந்து கொண்டிருக்கிறது. எங்கே என்று கேட்டால் வீரத்திற்கு பெயர் பெற்ற நம்முடைய தமிழகத்திலே தான் என்பதுதான் வேதனைக்குரியது. இதற்கெல்லாம் ஒரு விடுதலை இன்றைக்கு நம்முடைய சான்றோர் பெருமக்களின் முன்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மகத்தான சங்கல்பம்தான். இது திண்டுக்கலுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று நினைத்து விடாதீர்கள். நம் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தினுடைய தன்மான உணர்வுக்கு விடுக்கப்பட்ட சவால் தான் 250 ஆண்டு காலத்தை கடந்தும் நாம் நிவாரணம் கிடைக்காமல் இன்றைக்கும் கூடியிருக்கிறோம். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், நீதியை, தர்மத்தை, நியாயத்தை மூடி மறைக்கின்ற சக்தி உலகத்தில் எங்கும் கிடையாது, எப்பொழுதும் இருக்க போவதில்லை. அப்படி நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் மீண்டும் இந்த மலையில அவர்களுக்கே உரிய இடத்தில் கம்பீரமாக அமைய வேண்டும். அந்த கம்பீரமாக அமைவதற்குத்தான் நாம் இங்கே கூடியுள்ளோம். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், முருகன் பெயரால் எடுத்த எதுவும் தோற்றதாக வரலாறு இல்லை. 5 லட்சம் பேர் கூட வேண்டும் என்று சொன்னார்கள். 5 லட்சம் பேரையும் நாம் கூட்டி வரப்போவதில்லை. 5 லட்சம் பேரும் தானாக கூட போகிறார்கள். அவர்கள் தானாக கூட போகிற பொழுது எழுகின்ற சக்தி தர்மத்தை காத்து நிற்கும். நம்முடைய நாகராஜனோ, அண்ணன் மாணிக்க அண்ணன் அவர்களோ, செல்வராஜ் அவர்களோ தன்னுயிரை தந்து இந்த மண்ணிலே உண்டாக்கிய அந்த வேட்கை, அந்த தன்மான உணர்வை காத்து நிற்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்க்கையை தந்ததை அவர்கள் சிந்திய ரத்தம் ஒருபோதும் வீணாகாது. வெற்றி சிறிது தள்ளி போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் சத்தியமாய் வெற்றி நம்முடையதுதான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது சகோதரர்களே. அதனால்தான் அந்த சரணாகதி என்று நாம் அடைந்தோமே, அந்த சரணாகதி நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று திருமூலர் சொல்கிறார். நாம ஐயா தமிழுக்கு எதிரி? தமிழுக்கு எதிராக எங்காவது சொல்லி இருக்கிறோமா?
இன்றைக்கு மோடி அவர்கள் சொல்லுகிறார்களே புதிய கல்விக் கொள்கை, அது என்ன சொல்லுகிறது தெரியுமா? முதலிலே 1ஆம் வகுப்பிலே இருந்து 5ஆம் வகுப்பு வரை எல்லா பாடங்களையும் குழந்தைகள் தங்களுடைய தாய்மொழியான தமிழிலே தான் கற்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு ஏதாவது ஸ்கூல் இருக்குதா? நம்ம அவர்களே நடத்துகின்ற ஸ்கூல்ல கூட அது இங்கிலீஷ் மீடியம்னா தான் கூட்டமே வருகிறது. நான் இதை ஏன் உங்களிடத்தில் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எங்கே இந்த புதிய கல்விக் கொள்கை தமிழுக்கு எதிரானதாக இருக்கிறது? தமிழன் பல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் தமிழனுடைய ஆற்றல் உலகெங்கும் பரவ வேண்டும் என்று நாம் நினைக்கின்றவர்கள் நாம். தமிழன் உலகம் புகழ் உலகெங்கும் பரவ வேண்டும். அவனுடைய ஆளுமையும் அவனுடைய நன்னடத்தையும் அவனுடைய வீரத்தையும் அவனுடைய விருந்தோம்பலையும் உலகம் போற்ற வேண்டும், உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய தமிழர்கள் பல மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் இன்றைக்கு. அதனால்தான் திருமூலர் சொன்ன திருமந்திரத்தை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு நினைவூட்டினேன். அருமை சகோதரர்களே, எப்படி abirami பட்டர் அன்னையிடம் அடிபணிந்து கிடக்கிறார் என்பதை பாருங்கள். என் நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அற்புணலால் துடைத்தனை என்கின்றார். எப்படி கண்ணீர் மல்கச் சொல்கிறார். என் உள்ளத்திலே இன்ற அழுக்காறுகளை எல்லாம் துடைத்தெறிவதற்கு உன்னுடைய அருளை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, நாதி இல்லை, abirami அன்னையே என்று பூரண சரணாகதி அடைகிறார். இன்றைக்கு கூட நாம் அந்த சரணாகதி தான் அடைந்திருக்கிறோம். அன்னை abirami யே, நம்முடைய ஆண்டவர் பத்மகிரீஸ்வரரே, உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை இன்னும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பாவிகளாக இருக்கிறோம். நிச்சயமாக இதை மாற்றி அமைப்போம். மகத்தான பணி துவங்குகின்ற நாளை நாங்கள் உருவாக்குவோம். நீங்கள் இருவரும் மீண்டும் மலை உச்சியிலே அமரப்போகின்ற நாளும் அதை உலகமே பார்க்கின்ற நாளும் உருவாக்கி காட்டுவோம். அதற்காக அயராது உழைத்திடுவோம். அதுதான் இன்றைய நம்முடைய சங்கல்பம். அருமை சகோதரர்களே, என்னுடைய பணிவான வேண்டுகோள், நம்மவர்கள், நம் உறவினர்கள், நம் நண்பர்கள், நம்முடைய பக்கத்து வீட்டார்கள் அத்துணை பேருடைய உணர்வுகளையும் தட்டி எழுப்புவோம். அண்ணன் பக்தன்ஜி அவர்கள் 5 லட்சம் வேண்டும் என்று சொன்னார்கள். இல்லை, 50 லட்சமாக நாம் கூடுவோம். உலகமே நம்மை உணர்ந்து கொள்கின்ற நாளை உருவாக்கி காட்டுவோம் என்று கூறி என்னை அழைத்து உங்களோடு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற நன்றியை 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 காணிக்கையாக்கி பெரியவர்களுடைய திருப்பாதங்களை எல்லாம் பணிந்து வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, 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 வணக்கம்.